அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். அயோத்தியில் இருப்பவர் யாவரும் நலம் என்று தூதுவர்கள் பரதனிடம் உரைத்தல். பாடல் எண் 755. இருப்பவர்கள் யாவருமே இருக்கின்றார் நலம் எனவே உருக்கு மெய்யை தூதுவரும் உள்ளன்பாய் குழைத்திடவே வருத்தம் அவன் கைவிட்டான் வழி தொலைவும் தொலைந்திடவே நெருங்கு மனவேகத்தேர் நெருங்கியதூர் தலமுடனே. இதுவே 755வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இருப்பவர்கள் யாவருமே இருக்கின்றார் நலம் எனவே என்கிற முதல் வரிக்கான விளக்கம், அயோத்தியிலே வாழ்கின்ற தனது தந்தை, தமையன், தாயர் யாவரும் நலமா என்று பரதன் கேட்ட கேள்விக்கு பதில் உரைக்கும் வண்ணமாக அந்த தூதுவர்கள் பரதனிடம் பதில் உரைத்தனர். அவர்கள் கூறிய பதிலாக அங்கே அயோத்தியிலே வாழ்ந்து வருகின்ற அனைவரும் நலமாக இருக்கின்றனர் என்று பதில் கூறி, அந்த பதில் மூலமாக அவர்கள் அயோத்தியை விட்டு தண்டக வனத்துக்கு சென்ற ராமனை அவனுடன் சேர்ந்த சீதை மற்றும் இலக்குவன் ஆகிய மூவரையும் குறிப்பிடாமல், அத்துடன் மரணமடைந்த தயரதனையும் குறிப்பிடாமல், அந்த பதில் ஒரு புத்திசாலித்தனமான பதிலாக, அதனால் பரதனுடைய உள்ளத்துக்கும் வருத்தம் விளைவிக்காத, துன்பம் விளைவிக்காத பதிலாக, ஒரு உண்மையை கூறக்கூடிய பதிலாகவும் அமைந்திருந்தது. அவ்வாறாக உருக்கு மெய்யை தூதுவரும் உள்ளன்பாய் குழைத்திடவே, உள்ளத்தை உருக்கக்கூடிய அந்த உண்மையை அவர்கள் தாம் கொண்ட உள்ளன்பினால் பரதனிடம் குழைத்து வழங்கினர். அதனால் வருத்தம் அவன் கைவிட்டான், வழி தொலைவும் தொலைந்திடவே. அதன் காரணத்தால் தன்னுடைய உள்ளத்திலே தன்னுடைய உறவினர்களை எண்ணி தான் பார்த்த சகுனங்களால், தீச்சகுனங்களால் வாடிய தன் உள்ளத்திலே ஏற்பட்டிருந்த வருத்தத்தை பரதன் கைவிட்டான். அந்த நேரத்தில் வழி தொலைவும் தொலைந்திடவே, கேகய நாட்டிலிருந்து நீண்ட தூரமாக பயணம் செய்து வந்த அவனுடைய அந்த பயண தொலைவும் காணாமல் போய் நெருங்கு மனவேகத்தே நெருங்கிய தூர் தலமுடனே, அவனுடைய மனவேகத்திலே பயணம் செய்த அந்த தேரானது அந்த தலமாகிய அயோத்தியை நெருங்கி வந்து சேர்ந்து விட்டது. இதுவே 755வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 756வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.